I will give you rest. Matthew chapter 11, verse 29. Life is difficult and life is absurd. Yet, Jesus is inviting us, despite of the sufferings in our life, spending time with God, because it is better than wasting our time complaining and grudging. Let us fix our gaze on Jesus with trust and faith. Let us offer to Him all the trials and challenges that burden us. Toss everything to Jesus. Let Him carry your problems. Sit back and relax.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இறைவன் இருக்கின்றார். இனியும் தாமதமே. வரும் வழி பார்த்தவராய், வரும் மழை பொழிந்தவராய், வந்தவர் இருக்கின்றார். விரைந்திட தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
தயவுசெய்து அமருங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி திருவருகை காலம் இரண்டாம் வாரம் பழைய தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எழுந்து நிற்போம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வைத்திருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். யாருக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? எனக்கு நிகரானவர் யார் என்கிறார் தூயவர். உங்கள் கண்களை உயர்த்தி மேலே பாருங்கள், அவற்றை படைத்தவர் யார்? என் வழி ஆண்டவருக்கு மறைவாய் உள்ளது, என் நீதி என் கடவுளுக்கு புலப்படவில்லை என்று யாக்கோபே நீ சொல்வது ஏன்? இஸ்ரவேலே நீ கூறுவது ஏன்? ஆண்டவரே என்றுமுள்ள கடவுள், அவரே விண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார். அவரது அறிவை ஆய்ந்தறிய இயலாது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
இரக்கமும் அருளும் உள்ளவர்.
அருளும் கொண்டவர்.
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே, அவரது திருப்பெயரை ஏற்றிடு. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்கின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் நம் பாவங்களுக்கு நம்மை ஏற்ப நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இதோ ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருகிறார். அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாயிருப்போர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
To me. எல்லோரும் என்னிடம் வாருங்கள். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, செல்வம் தழைக்கும் மருந்து என்றும் தீராவினையெல்லாம் தீர்த்த மருந்து. நமக்கு எல்லா வகையான நன்மைகளை தருகின்ற மருந்து போல நலம் கொடுக்கின்ற அமுத சுரபியாக இருக்கக்கூடியது ஆண்டவருடைய அருள் ஆசீர். தீரா வினையெல்லாம் தீர்த்த மருந்து. எந்த வினையாக இருந்தாலும், அது செய்வினை, தீவினை அல்லது பல வகையான உடல் உபாயங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் தீர்க்கக்கூடியது ஆண்டவருடைய அருள். இதுதான் இந்த திருவிருந்து என்று சொல்கின்றோம். அது அருமருந்து, அது வானவர் விருந்து, மண்ணோருக்கும் வழிவளப்போருக்கும் உணவானதே. Someone may love you, but God loves you more. Someone may be your friend, but God is your best friend. Someone may hug you, but God envelops you. Someone may hold your hand, but God carries you.
உன்னை ஒருவர் அன்பு செய்யலாம், ஆனால் இறைவன் உன்னை அதிகம் அன்பு செய்கிறார். உன்னை ஒரு நண்பர் நேசிக்கலாம், ஆனால் இறைவன் உன் சிறந்த நண்பர். உன்னை ஒருவர் அரவணைக்கலாம், ஆனால் இறைவன் உன்னை தனதாக்குகிறார். உன்னை ஒருவர் தாங்கலாம், ஆனால் இறைவன் உன்னை தூக்கிச் செல்கிறார். Nothing exists that does not own its existence to God the Creator. படைத்த இறைவனுடன் தன் இருப்புக்கு தொடர்பின்றி எதுவும் இல்லை. 6 லட்சங்களை படிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் ஆதி காரணமாக இருக்கிறார் என்று தாமஸ் அக்வினாஸருடைய அந்த சித்தாந்தங்களில் மிக மிக முக்கியமான 6 லட்சணங்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. ஆகவே இந்த விசுவாச பரிமாணம், விசுவாச பயிற்சி, ஃபெய்த் ஃபார்மேஷன் என்பது ஒரு வாரத்தில் வருவதல்ல. Nothing exists that does not own its existence to God the Creator. படைத்த இறைவனுடன் தன் இருப்புக்கு தொடர்பின்றி எதுவும் இல்லை. The best way to learn the love of God is to love God. இறை அன்பை கற்றுக்கொள்ள சிறந்த வழி இறைவனை அன்பு செய்தல். நாம் இறைவனை அன்பு செய்ய கற்றுக்கொள்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தெளிவை பெறுகிறோம், பயத்தை மேற்கொள்கிறோம். இறை அச்சம் வேண்டும் இறைவனிடம் நெருங்கி செல்வதற்கு. ஆனால் இறை அச்சத்தோடு கூடிய அன்பு வேண்டும். Those who hope in the Lord will soar on wings like eagles. ஏசாயா 40:31. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களே புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். அந்த நம்பிக்கை என்பது ஒரு தெம்பு, உற்சாகம், உத்வேகம் அனைத்தையும் கொடுப்பது. கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. அவன் எல்லாருக்கும் நிழல் பிடிக்கும், தேடுவோம், கண்ணு தேடும். பக்கத்துல எங்கேயாவது நிழல் இருக்குதா, மரம் இருக்குதா, அதுக்கு அடியில போய் நிறுத்தி வைக்கிறோம் அல்லவா? நிழல் தரும் மரங்களை நடுவதற்கு சித்தமாக இருக்கிறோமா? அந்த எண்ணம், அந்த ஆர்வம் இருக்கிறதா? இன்னோ இந்த கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. ஆலயத்துக்குள் வந்தால் ஆண்டவர் நமக்கு இதம் தருகிறார். ஆலயத்துக்கு வெளியே இந்த வெயிலிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு அல்லது அதை தாங்கி நிழல் தரக்கூடிய கொடைகளாக, ரெண்டு வார்த்தையும் கவனிங்க, குடை, கொடை. கொடை என்றால் அந்த வெயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. கொடை என்றால் இறைவன் தருகின்ற ஒரு கிஃப்ட், ஒரு பிரசன்ட், ஒரு வெகுமதியாக. இவைகளை எல்லாம் செய்ய முடியுமோ அவைகளை செய்யலாமே. இத்தகைய பின்னணியில் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, inflame my heart with love for you. Help me to exchange the yoke of rebellion for the sweet yoke of submission to your holy and loving word. Set me free from the folly of my own sinful ignorance and rebellious pride, that I may wholly desire what is good and in accord with your will. ஆண்டவராய் இயேசுவே, உமக்கான அன்பினால் எம் இதயம் பற்றி எரியச் செய்தருளும். எதிர்ப்பின் நுகத்திற்கு மாறாக உம் அன்பு வார்த்தையின்படியான இனிமையின் நுகத்தை ஏற்பேனாக. அறியாமையின் பாவத்தினின்றும் ஆணவ செருக்கினின்றும் எம்மை விடுவித்து உம் சித்தப்படி நல்வழி நடக்க வரமருளும். உம்மிடம் தஞ்சம் புகுவோருக்கு நீரே ஆறுதலும் தேறுதலுமாக, எவ்வாறு மரம் நிழல் தருகிறதோ குளுமை தருகிறதோ அதே போன்று உம்முடைய அடைக்கலத்தில் இருப்பவர்கள் இந்த குளிர்ச்சியை பெறுவார்களாக, மன அமைதியும் நிம்மதியும் பெறுவார்களாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். சோகங்கள் ஆறாமல் நான் வாடும் போது தாயாக நீ மாற வேண்டும், அன்பு தாயாக நீ மாற வேண்டும். பாரங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும், எந்தன் பாதங்கள் நீயாக வேண்டும். பாவங்கள் கடலாகி நான் மூழ்கும் போது ஓடங்கள் நீயாக வேண்டும், வரும் ஓடங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே எந்நாளும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும், எந்த எல்லாமும் நீயாக வேண்டும்.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, படித்ததில் பிடித்தது இரண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். நான் வாழ வேண்டும் என்பதற்காக கண்ணீர் வடிப்பவர்கள் தூரத்திலே, தான் வாழ வேண்டும் என்பதற்காக இருப்பவர்கள் என் பாடைக்கு அருகிலே. அடுத்து அரசியல் நாகரிகம் என்கின்ற வகையிலே எங்கள் தலைவனையும் முந்த வேண்டும் என்பதற்காக நீ மரணத்திலும் முந்திக் கொண்டாயோ, நீ ஆளத்தான் வேண்டாம் என்றோன், வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லையே. அரசியல் நாகரிகம். ஆக என் எதிரி ஒளிந்தான், இனி எனக்கு பயமில்லை என்று தலை குனிந்து தரையை முத்தமிட்டவர்கள் எல்லாம் இன்று செல்ஃபி எடுக்கிறார்கள். இனி திரும்பி வர மாட்டார் என்பதனால்தானே அரசியல் நாகரிகம் வேண்டும், தன்மானம் வேண்டும், தன் உணர்வு வேண்டும். இவைகள்தான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய இலக்கணம். நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர்வதிப்போம், ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களை, தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.